ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு சீட், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ. என்னென்னா பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் மட்டும் நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. அது நிறைய பேருக்கு பிடிக்கல. அதனால் வந்துட்டு இந்த சீசன் பயங்கர அட்டர் ஃப்ளாப் பண்ணுற மாதிரி நிறைய கருத்துக்கள்லாம் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக நிறைய விஷயங்களை வந்து நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு இந்த வாரம் கண்டிப்பாக ஃப்ரீ டாஸ்க் வந்துருமோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வருது. காரணம், ஃபஸ்ட்டே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் இந்த வாரம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இது எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கு. காரணம், ஒரு ஒரு வாரமும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த கேப்டன்ற விஷயங்கள் வரும். பட் இந்த வாட்டி நீங்கள் யாரும் கஷ்டப்பட வேணாம், நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க அது இதுன்னு சொல்லி கடைசியில் வந்துட்டு கேப்டன் கிடையாது, இனி நான் தான் இந்த வீட்டை வந்து நிர்வாகம் பண்ண போகிறேன், நான் சொல்கிறத தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகிப்போச்சு. ஏன்னா இந்த வாரத்தில் வந்துட்டு அந்த ஃப்ரீ டாஸ்க்குன்ற டைமில் தான் வந்துட்டு இந்த லூப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ரீஸ் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அவர் வந்து பேச போகிறார் போல இருக்குது. அதனால் இந்த கேப்டன் விஷயங்களை தூக்கிட்டார் போல இருக்குது. ரெண்டாவது மாற்றம் என்ன கொண்டு வந்தாங்கன்னா, ஸ்மால் பாஸ் வீட்டில் இருக்கிற 6 பேரை வந்து எப்பயுமே கேப்டன் தான் தேர்ந்தெடுப்பார். பட் இந்த வாட்டி கேப்டன் இல்லாத காரணத்தினால நீங்கள் எல்லாரும் சொல்லுங்கள் யார் அங்கே போகணும் அப்படின்ட்டு சொல்ல சொன்னாப்புல அதில் ஒரு 6 பேரை வந்து போட்டாங்க. பட் 6 பேருமே பார்த்தீங்கன்னா குரூப்பாக இருக்கிறவங்க தான். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாயா, Poornima, Nixon ஐ தூக்கி ஒரே டீமில் போட்டிருக்காங்க. விளங்குமா ஐயா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, லக்ஸுரி பட்ஜெட் டாஸ்க்கு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா லக்ஸுரி பட்ஜெட்டுக்குன்னு வந்து ஒரு ஷாப்பிங் டாஸ்க் ஒன்று நடக்கும். அது இந்த வாட்டி கேன்சல். ஸோ அதுக்கு பதில் போர்டை பார்த்து நம்ம பழைய சீசன்லாம் பண்ணுவாங்க பாருங்கள், அந்த பக்கம் எல்இடியில் வரும், அதில் எது தேவைன்னு நோட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி vijay varma வுக்கு மட்டும் தனியாக ஒரு டாஸ்க்கை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த நாமினேஷன்ஸில் ஒரு பயங்கரமான குளறுபடியை பண்ணி வச்சுருக்காங்க. இது கிளியராக தெரியுது, இது பக்காவான ஒரு ஃபேவரிசம் அப்படின்ற விஷயங்கள். என்னென்னா, மாயாவுக்கு 2 ஓட்டு, மணிக்கு 2 ஓட்டு, vijay varma வுக்கு 2 ஓட்டு. ஆனால் இவங்க யாருமே இந்த நாமினேஷன்ஸ்குள்ளே வரவே இல்லை. காரணம் என்னவா இருக்குன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி திடீர்னு அதிரடி மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.